தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையின் பராமரிப்பில் இருந்தபோது தாய்லாந்திற்கு கொண்டு செல்லப்பட்ட முத்துராஜா என்ற யானையை இலங்கைக்கு திருப்பி அனுப்பப் போவதில்லை என்று தாய்லாந்து அரசு அறிவித்துள்ளது. குறித்த யானைக்கு ஏற்பட்டிருந்த பல காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் அது இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்படும் என்ற உறுதிமொழியுடன் 2023ஆம் ஆண்டு இலங்கையிலிருந்து முத்துராஜா தாய்லாந்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. தற்போது குறித்த யானை இப்போது முழுமையாக குணமடைந்துள்ளது. எனினும் அதனை திருப்பி அனுப்புவதில்லை என்று தாய்லாந்தின் மன்னர் தீர்மானித்துள்ளதாக இலங்கை தேசிய மிருகக்காட்சி சாலையின் இயக்குநர் சந்தன ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு தெஹிவளை தேசிய விலங்கின சாலையை சேர்ந்த மருத்துவ குழு யானையின் நிலையை அறிந்து கொள்வதற்காக தாய்லாந்து அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அந்த நாட்டுக்கு சென்றது. அந்த நேரத்தில் தாய்லாந்து அதிகாரிகள் குழுவினர் யானை நன்றாக குணமடைந்து வருவதாக இலங்கை குழுவிடம் தெரிவித்திருந்தனர். அந்த யானையின் சிகிச்சைக்காக தாய்லாந்து அரசாங்கம் 200 மில்லியன் இலங்கை ரூபாய்களை செலவிட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் முத்துராஜா யானையை இலங்கைக்கு திருப்பி அனுப்ப வேண்டாம் என்று நாட்டின் மன்னர் முடிவு செய்துள்ளதாக தாய்லாந்து அரசு அறிவித்துள்ளது. அலுத்கமவில் உள்ள விகாரையொன்றின் பராமரிப்பில் இருந்தபோது சுமார் 12 ஆண்டுகளாக பராமரிக்கப்பட்டு வந்த குறித்த யானை தெஹிவளை மிருகக்காட்சி சாலைக்கு சிகிச்சைக்காக மாற்றப்படுவதற்கு முன்னர் வரை கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆளானதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து 2001 அதனை அன்பளிப்பாக வழங்கிய தாய்லாந்து அரசாங்கம் 2023 ஜூலை 2ஆம் தேதி அன்று சிகிச்சைக்காக தாய்லாந்துக்கு விமானத்தில் கொண்டு செல்லப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.